ஆண்டவர் காசை வாங்கிக்கிட்டு காசுக்கு ஏற்ற அளவு ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வம் அல்ல. ஏன்னா ஜீவனையே கொடுத்துருக்கிறாரு. எதை கொடுத்துருக்காரு? விலையேற பெற்றதே ரட்சிப்பு தான். ஆனா இந்த பூமிக்குரிய நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபா ஆசீர்வாதம். நல்லா இருக்கா? கிடையாது. நீ உபவாசம் போட்டு இறந்து போனீங்கன்னா எங்க போயிடலாம்? பரலோகம் போயிடலாம். அப்படின்னா கடவுள் என்ன பண்ணியிருப்பாரு? மலையை நிறுத்தி இருந்தாருன்னா எல்லாரும் பட்னியோடய செத்து எங்க போயிடலாம்? இயேசு கிறிஸ்து வர வேண்டிய அவசியம் இல்லை. சபைக்கு வரலைன்னா நீ பரலோகம் போக மாட்ட, கிடையாது. இந்த கட்டளை என்ன கிடையாது? சபை கிடையாது. அப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க முடியும், நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இது பெருசா ஒரு வளர்ச்சி வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜீவனை பெற்றிருந்தால் போதும். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா வஞ்சிக்கப்படுவதை தவிர்க்கவே முடியாது. எத்தனை பெரிய அறிவாளியா இருந்தாலும் அதை என்ன பண்ண முடியாது? தவிர்க்கவே முடியாது. ஒரு ஆத்துல தண்ணி போகுது இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா இந்த பன்னாடைன்னு சொல்லுவாங்க. அது பேர் என்ன? பாலை, தென்னம்பாலை கீழே விழுந்திருக்கும். அது பேர் என்ன? பன்னாடை தான். அது விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குப்பை போகும்போது என்ன ஆயிரும்? அதை சுற்றி என்ன பண்ணிடும்? சேர்ந்துரும். அந்த மாதிரி என்ன ஆகும்னா, இயல்புலேயே ஒரு கள்ள ஊழியனை சுற்றிலும் கண்டிப்பா அவங்கள மாதிரியே இருக்கிற ஒரு கூட்டம் என்ன பண்ணிடுவாங்க? சேர்ந்துருவாங்க. அது ரொம்ப இயல்பா என்ன பண்ணிடுவாங்க? சேர்ந்துருவாங்க. அவர்களை பயன்படுத்துவது வந்து பிசாசு.